வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷனல் பர்பஸ் ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஸ்ட்ரிப் வீல் செய்யக்கூடிய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருந்தால் இன்றைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் சென்னையில் இந்த நிறுவனம் Oragadam தான் இருக்குது. ஜெண்டர் மேல் மட்டும்தான். ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும். Qualification 8th, 10th, 12th, ITI, diploma, BE, Any degree படித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். சேலரி 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா 15,300 ரூபாலேருந்து 17,500 ரூபா வரைக்கும் இருக்கும். 12 ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா 22,000 ரூபாலேருந்து 26,000க்குள்ளே இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. ப்ரொடக்ஷன் அண்ட் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜாப் ரோல் பார்த்தீங்கன்னா ட்ரெயினர். 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. ரொட்டேஷனல் வீக் ஆஃப் கொடுப்பாங்க. கேப் ரூட் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், வாலாஜாபாத், செய்யார், வெண்பாக்கம், தாம்பரம், கோயம்பேடு, ஆவடி, பூந்தமல்லி இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான மற்ற விவரங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி எந்த லொக்கேஷன் வரணும், இன்டர்வியூ டேட், மற்ற விவரங்களை கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சிட்டோ இல்லை காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.